யாழ்ப்பாணம் அனலைதீவு பகுதியில ஒரு வாள்வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெறுகிறது. அதற்கான தீர்ப்பு கடந்த 22ஆம் தேதி முன்வைக்கப்படுகிறது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய திடுக்கிடும் தகவல்கள் வந்து இப்ப வெளிவந்திருக்கு அந்த வாள்வெட்டு தொடர்பாக. அது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையா பார்க்க போறோம். காணொலி போறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்பதான் நீங்க மொத்தம் வாரீங்கன்னு சொன்னா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். எல்லாருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் என்றா ஒரு வாள்வெட்டு கலாச்சாரம் உண்டும் இருந்து வருது என்றுதான் சொல்லணும். இலங்கையில பல மாவட்டங்கள்ல இந்த வாள்வெட்டு இருந்தாலும் யாழ்ப்பாணத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாள்வெட்டு கலாச்சாரம் அதிகரித்து கொண்டு போகுது என்று தான் சொல்லணும். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 22ஆம் திகதி அனலைத்தீவு பகுதியில வந்து ஒரு குடும்பம் வந்து தங்கி இருந்திருக்கிறார்கள். இந்த குடும்பம் கனடாவிலிருந்து வந்து தங்கி இருந்திருக்கிறார்கள். இவர்கள் வந்து Canada பிரஜா உரிமை பெற்றவர்கள் என்பதும் இங்க குறிப்பிடத்தக்கது. அதாவது தங்களுடைய ஊரை விட்டு Canada வுக்கு போய் அங்க செட்டில் ஆகி அங்க வந்து குடியுரிமை பெற்று மீண்டும் வந்து தங்களுடைய நாட்டுல தங்களுடைய ஊர்ல வந்து தங்கியிருந்திருக்கிறார்கள். அன்றே இரவு வேளையில அவர்களுடைய வீட்டுக்கு ஒரு குரூப் ஒன்று உள்ள நுழையுது. அதாவது வாள்களோட ஒரு 3 பேர் அடங்கிய குழு ஒன்று உள்நுழைகிறார்கள். அங்க இருந்த நபர்களை சரமாரியாக வெட்டி அவர்களை வந்து காயங்களுக்கு உட்படுத்துகிறார்கள். இது தொடர்பாக போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வந்துச்சுன்னா கடந்த 2 வருடங்களாக இந்த விசாரணைகள் வந்து தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டது. அதன் அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாள்வெட்டோட சம்பந்தப்பட்ட நபர்களை போலீசார் வந்து கைது செய்யணும். அதோட வந்து இதோடு தொடர்பட்ட ஒரு பெண் ஒருவரையும் போலீசார் கைது செய்கிறார்கள். அவர்கள்ட்ட வந்து தீவிரமாக போலீசார் வந்து விசாரணைகளை முன்னெடுக்கிறார்கள். அதன் அடிப்படையில கடந்த 22ஆம் தேதி, அதாவது போன மாதம் 22ஆம் தேதி ஊர்காவல்துறை நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் சொன்னா ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்கிறார். வெளிநாடுல, அதாவது Canada வில் இருக்கிற ஒரு நபருக்கு இங்க இருக்கிற ஊர்காவல்துறை நீதிமன்றத்தால பிடியான வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா Canada வில் இருக்கிற ஒரு குடியுரிமை பெற்ற ஒரு ஈழத்தமிழர், அவரும் ஒரு ஈழத்தமிழர், அவர் வந்து இங்க இருக்கிற நபர்கள்ட்ட பணம் கொடுத்து அல்லது அவர்களை தூண்டி விட்டு இந்த செயலை செய்ததாக வந்து திடுக்கிடும் தகவல்கள் வந்து வெளிவந்திருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பல வாழ்வெட்டு சம்பவங்கள் நடந்து கொண்டு போகுது. அதாவது இந்த வாழ்வெட்டு குரூப் என்றது இந்த பணத்தை அவைகளுக்கு கொடுத்து அந்த சம்பவங்களை மேற்கொள்ள வைக்கணும் என்ற மாதிரி நிறைய தகவல்கள் வந்து ஏற்கனவே வந்திருந்துச்சு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சம்பவம் ஒரு முக்கியமான சம்பவமா நான் குறிப்பிட காரணம், வெளிநாட்டிலிருந்து பொதுவாக அவர்களுடைய தெரிந்த உறவுகள், அதாவது தமிழர்களே தமிழர்களுக்கு வந்து இங்க வர்ற டைம், அப்ப ரெண்டு பேருமே இப்ப வந்த குடும்பமும் இங்க இருந்து போனாக்கள் தான். அதோட வந்து அந்த இதற்கான பிரதான சூத்திரதாரியும் வந்து இங்க இருந்து போனாக்கள் தான். இரண்டு நபர்களுமே, அதாவது இதுல வந்து பாதிக்கப்பட்ட நபரும் இதை செய்வித்த நபரும் வந்து Canada வில் வந்து பிரஜா உரிமை பெற்றிருந்தும் இங்க வர்ற சமயத்துல இங்க இருக்கிற நபர்களை வச்சு Canada வில் வந்து அவர்களுக்கு ஏதாவது பகை இருந்திருக்கலாம், அல்லது என்ன பகை என்ற தொடர்பாக தகவல்கள் வெளிவரையில. ஆனா இங்க வந்த உடனே அவர் வந்து அங்கிருந்து இங்க இருக்கிற நபர்களை வைத்து அவர்களுடைய அந்த பழியை தீர்த்திருக்கலாம், அல்லது வந்து வேறு விதமான தங்களுடைய ஒரு காரியத்தை நிறைவேற்றிருக்கலாம் என்று தான் குறிப்பிடணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஊர்காவற்துறையால இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒரு நபர் செய்யறாருன்னு சொன்னா தாங்க வந்து எந்த ஒரு தண்டிக்கவும் படையலாதானே என்ற ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னு சொன்னா உள்நாட்டிலிருந்து ஏதாவது வாழ்வெட்டுக்கு காசு கொடுத்து எதுவும் பிரச்சனைகளை மாட்டுப்படுற சமயத்தில் அவர்களுக்கான தண்டனை வந்து உடனடியாக நிறைவேற்றப்பட்டு விடும் என்ற ஒரு பயம் இருக்கலாம். ஆனா வெளிநாடுகள்ல இருந்து இவ்வாறான சம்பவங்களை செய்ய தங்களுக்கு என்ன வெளிநாட்டுல இருக்கிறோம், நாங்க இங்க ஆள வச்சு தானே செய்யறோம், பணத்தை கொடுத்த மாதிரி பல எண்ணங்கள் வந்து அவர்களுக்கு தோணலாம். ஆனா இந்த பிடியான பிறப்பிச்சது வந்து உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம். அதாவது வெளிநாட்டுல இருக்கிறவர்களும் இவ்வாறான செயல்களை செய்ய பயப்படுவார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை என்று தான் சொல்லணும். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா சில மாதங்களுக்கு முன்னாக யாழ்ப்பாணத்துல வந்து ஒரு கடை எரிக்கப்பட்டது. அதோட வந்து ஒரு நபருடைய கார், வெளியில் நின்ற கார் உடைக்கப்பட்டது, வீடு உடைக்கப்பட்டது. இவ்வாறு பல சம்பவங்கள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்றது. அதற்கெல்லாம் சூத்திரதாரிகள் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வாழ்வெட்டு குரூப், அதாவது இங்க இருக்கிற ஆட்களை வச்சு, அதாவது இங்க அந்த கூலிக்காக இவ்வாறான குற்றச்செயல்களில் ஈடுபடுறாக்களை வச்சு அந்த சம்பவங்கள் நடத்தப்பட்டாலும் வெளிநாட்டிலிருந்து தான் இதற்கான பணம் அனுப்பப்படுவதாகவும், வெளிநாட்டில் இருக்கிற சில உறவுகள், இந்த சில சம்பவங்கள் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த உறவுகள் அவர்களுடைய நெருங்கிய உறவுகளே இவர்களுக்கு வந்து இவ்வாறான சம்பவங்களுக்கு பணத்தை அனுப்பி தங்களுடைய உறவுகளை வந்து இப்படி காயப்படுத்துற அளவுக்கு வந்து செய்கிறார்கள். அது என்ன காரணம் என்று உண்மையிலே தெரியல. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்தில், அதாவது முக்கியமா யாழ்ப்பாணத்துல இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகிறது அதீதமா என்று சொல்லலாம். மற்ற மாவட்டங்களில் நடக்குதுதான். ஆனா இவ்வாறு உறவுகளை செய்விக்கிறது வந்து ஒரு பாரதூரமான விடயம். ஆனா இந்த ஊர்காவல்துறை நீதிபதி அவர்கள் வழங்கிய தீர்ப்பு ஒரு நல்ல தீர்ப்பு என்பது ஒரு முக்கியமான விஷயம். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதையும் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஊர்காவல்துறையில இதுல வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பின் தொடர்புடைய அந்த அனலைதீவை சேர்ந்த நபர்கள், அனலைதீவை சேர்ந்த அந்த நபருடைய வீட்டுக்குள்ள புகுந்து ஆட்களை வெட்டியது மட்டும் இல்லாம அவர்களுடைய கடவுச்சீட்டு மற்றும் அவர்களுடைய அந்த பணங்கள், அதாவது உடைமைகளை வந்து கொள்ளையடித்து சென்றதும் இங்க குறிப்பிடத்தக்க விஷயம் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதோட வந்து ஒரு பெண் ஒருவரும் தொடர்பட்டிருக்கிறார் என்று நான் குறிப்பிட்டதும் நீங்க அறிஞ்சிருக்கலாம். அதாவது வந்து அந்த தொடர் விசாரணைகளின் அடிப்படையில குறித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குது. மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு தான் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.